Hi, hello and welcome to Sakthi Infotech. ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். In this lesson we are going to learn how to pronounce months in English. ஆங்கில மாதங்களை ஆங்கிலத்தில் உச்சரிப்பது எப்படி? ஓகேங்களா? ஏன்னா இங்கிலீஷ் மாதத்தை நம்ம தமிழில் உச்சரிக்கிறது கிடையாது, இப்படி இங்கிலீஷில் உச்சரிக்கலான்றதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல இது என்ன சொல்லுவோம்? ஜனவரி இல்லைங்களா? அப்போ ஜனவரி பாருங்கள், JANAVARY தானே வரணும் ஜனவரிக்கு. இது என்ன வித்தியாசமாக இருக்குது? JANUARY. அப்போது தமிழில் சொல்லும்போது தான் இது ஜனவரி. இங்கிலீஷில் நீங்கள் உச்சரிக்கணும், இங்கிலீஷில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஜான்யூரி, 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 ஜனவரி, ஜான்யூரி. இப்போ யாராச்சும் உங்ககிட்ட கேட்குறாங்க, இது எந்தப்பா மாதம்? இது ஜனவரி மாதம் அப்படின்னா ஜனவரி மாதம்னு சொல்லிவிடுங்க. This is January month அப்படி தான் சொல்லணும். This is January month அப்படி கிடையாது, this is January month. ஓகேங்களா? அப்போது ஒரு சென்டென்ஸை நீங்கள் ஃபார்ம் பண்ணுறீங்க, அது முழுக்க முழுக்க தமிழில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தமிழில் சொல்லிக்கலாம். சப்போஸ் நீங்கள் இங்கிலீஷில் சொல்கிறீங்க அப்படின்னா அதை இங்கிலீஷில் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது தான் சரியாக இருக்கும். ஓகேங்களா? இது ஜனவரி மாதம், this is January month. ஓகேங்களா? ஜான்யூரி. அதுக்கப்புறம் பிப்ரவரி. என்னது? பிப்ரவரி. ஆனால் இங்கே பாருங்கள், ஃபிப் ரு எரி, பிப்ரவரி. வாய் கொஞ்சம் குழம்பும். ஓகேங்களா? பிப்ரவரி, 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 பிப்ரவரி. அதுக்கப்புறம் மார்ச், மார்ச். இங்கே இருக்கு நாம் அழுத்தம் கொடுப்போம், மார்ச் அப்படின்னு. இங்கிலீஷில் சொல்லும்போது மார்ச், மார், அந்த இருக்கான அழுத்தம் கொஞ்சம் கம்மி, மார்ச். தமிழில் மார்ச், இங்கிலீஷில் மார்ச். அதே மாதிரி ஏப்ரல், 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 ஏப்ரல். அந்த வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. April, April. மே, மே. இது மே, மே, மே. ஓகேங்களா? ரொம்ப இழுக்கக்கூடாது, மே, அவ்வளோதான். ஜூன், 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 ஜூன். கொஞ்சம் ஷார்ட்டாக முடிஞ்சிடும், நம்ம ஜூனு இழுப்போம். ஓகேங்களா? ஜூன் மாதம்னு ஒன்று தான் ஒரு ஞாபகம் வருது, ஒரு பாட்டு, அருமையான பாட்டு. அதுக்கு முன்னாடி போவோம். இப்போது ஏப்ரல், இதுலேருந்து தான் அந்த பாட்டு ஸ்டார்ட் ஆகும். என்ன பாட்டு அப்படின்னா, ஏப்ரல் மேயிலே பசுமையே இல்லை காஞ்சி போச்சுடா, இந்த ஊரும் பிடிக்கலே உலகம் பிடிக்கலே போரு போருடா, ஜூன் ஜூலையா பட்டாம்பூச்சிகள் பறக்குது பறக்குது, பள்ளிக்கூடங்கள் திறக்குது திறக்குது, அழகு கிளிகள் எனது விழியில் வலம் வருதே. சூப்பராக இருக்கும் பாட்டு அது. அதெல்லாமே ஜூன் மாதத்தில் தான் நடக்கும். எல்லாம் ஒரு 2 மாதம் லீவ் விட்டு அதுக்கப்புறம் தான் அப்படியே ஒரு பச்சை பசுமையாக இருக்கும் ரோடு. June June. அப்புறம் ஜூலை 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 ஜூலை. ஓகேங்களா? அப்புறம் ஆகஸ்ட் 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 ஆகஸ்ட். இது டிஃப்ரென்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். August August. September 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 September. ஓகேங்களா? கடைசியாக அந்த இரு நாம் இழுக்கக்கூடாது. September September September. October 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 October. Okay. அப்புறம் நவம்பர். இப்போ இது பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும் ப்ரொனவுன்சியேஷனு. இங்கே நவம்பர் அப்படின்னா NAVAMBR தானே வரணும். இது நான் NOVEMBRன்னு இருக்குது. அப்போது இது நவம்பர், இது நோவெம்பர் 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 நோவெம்பர். இப்படி தான் அதை இங்கிலீஷில் உச்சரிக்கணும். அப்புறம் டிசம்பர் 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 டிசம்பர். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மட்டும் பார்ப்போம். January January. February February. March March. April April. May May. June June. July July. August August. September September. October October. November November. December December. Thank you.